ஈதுல் அல்ஹா, ஈத் முபாரக் பெருநாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக காத்தான்குடி அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய காத்தான்குடி கிளை, காத்தான்குடி நகர சபை மற்றும் அமைப்புகளோடு இணைந்து இவ்வாறான ஒரு மிகச்சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பது ஒரு முன்னுதாரணமாகும். குறிப்பாக மார்க்க ஷரியாவின் அடிப்படையிலே எங்களுடைய எல்லா பணிகளும் அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒன்றை வழிகாட்டியிருக்கிறார்கள். அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு பணி. உண்மையில் நான் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா இப்படியான ஒன்றிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பதை இட்டு அந்த வகையில் இன்று எங்களுடைய பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு மிகச்சிறப்பாக அமைய வேண்டும். இதைவிட சிறப்பான முறையில் எதிர்வரும் காலங்களில் இது இன்னும் அமையப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வை நான் பிரார்த்திக்கின்றேன். எல்லோரும் நாங்கள் மிகச்சிறப்பாக இந்த புனிதமான பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த கடந்த நாட்களில் கிடைக்கப்பெற்ற அனுபவங்கள், அந்த பயான்கள், அந்த மார்க்க உபன்யாசங்களுடைய பற்றி எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் பல்வேறுபட்ட அமல்கள் கடந்த துல் ஹஜ் மாதத்தினுடைய 9 நாட்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நாங்கள் சந்தித்தோம். அவைகள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய பாடங்களாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னையும் அழைத்து கௌரவித்தமைக்காக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.